அஜித் படத்தை ஆரம்பி
படம் ரிலீஸ் ஆகும், ரிலீஸே ஆகிடும் நினைக்கிறேன்.
ரிலீஸ் ஆயிரும். அந்த அந்த எண்டில் ரிலீஸ்
ஏன்னா அவர் எப்படின்னா ஒன்ஸ் ஷூட்டிங் வந்துட்டா ஒரு கிரிக்கெட்டுன்னு ஷெட்யூல்லாம் முடிச்சு டப்பிங்லாம் முடிச்சுட்டு நான் ரேஸுக்கு கிளம்புறேன்னு சொல்லி கிளம்பிடுறாரு.
போயிடுவார், முடிச்சு கொடுத்துட்டு போயிடுவாப்புல.
முடிச்சு கொடுத்துட்டு கிளம்புறாரு.
ஆனால் ஆரம்பிக்க தான் லேட்டாகும்.
ஆமாம், அது ஆமாம். ஏன்னா அவர் வேற ஒரு ஃபீல்டில் இருக்கிறதுனால அவர் அதாவது எனக்கு தெரிஞ்சு மனசுக்கு பிடிச்ச ஒரு வேலையை செஞ்சு சந்தோஷமா ஃபேமிலியோட இருக்கிறதும், ரசிகர்களுக்காக ஆ ரசிகர்களுக்காக படம் பண்ணி ரசிகர்களை மதிச்சோம், அவங்களுக்கு வேணும்போது புகைப்படம் கொடுத்தோம், அவங்களுக்கு டிசிப்ளினை சொல்லி கொடுத்தோம் இருக்கிற வேர்ல்டுலேயே நான் பார்த்த ஒரே ஆக்டர் அஜித் மட்டும்தான்.
குழந்தை குட்டி ரசிகர்கள். ம் ம் ஏன்னா வேர்ல்டில் யாரும் தற்குரிய ரசிகர்கள் இந்த மாதிரிலாம் கிடையாது. அதனால நீங்கள் சொல்றீங்க ஆர்னால்டு ரசிகர்கள்லாம் ஆர்னால்டு சைக்கிளில் தான் போயிட்டு இருப்பாப்புல.
ம் ஆமாம், அது கரெக்டு தான்.
ஏன்னா அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அப்புறம் வந்து இப்போ ஜான் ட்ரவால்டாலாம் அவங்க பாட்டு கேஷுவலாக காரில் போவாங்க, இறங்குவாங்க, ரசிகர்கள் வருவாங்க, வணக்கம், ஏதாவது பூங்கொத்து கொடுப்பாங்க, சிரிப்பாங்க, கையை காட்டுவாங்க, அதோட போயிடுவாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி திரையை கிழிக்கிற ரசிகர் யார்?
அது ஒரு ஹாலிவுட் ஸ்டைல் ஹாலிவுட் ஸ்டைலில் தான் வாழ்ந்துட்டு இருக்காப்புல அஜித்.